Jammu Kashmir சட்டப்பேரவைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் Congress கட்சி தேர்தலை எதிர்கொள்ள ஆயத்தமாகி வருகிறது. குறிப்பாக கூட்டணியை வலுப்படுத்தும் விதமாக Rahul Gandhi யும் மல்லிகார்ஜுன கார்கேயும் இரண்டு நாள் பயணமாக ஸ்ரீநகர் சென்றிருந்தனர். நேற்று முன்தினம் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து அவர்கள் கூட்டணியை இறுதி செய்தனர். முன்னதாக Rahul Gandhi ஸ்ரீநகர் வருவதை அறிந்த ஏராளமான காஷ்மீரி இளைஞர்கள் ராகுலை வரவேற்க நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். சிறிது நேரத்தில் ராகுலின் கான்வாய் ஸ்ரீநகருக்குள் நுழைந்ததும் திரண்டிருந்த இளைஞர்களும் பொதுமக்களும் ஆரவாரத்துடன் ராகுலுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தார்கள். ராகுலை காண வந்த எண்ணிலடங்கா காஷ்மீர் மக்களை கட்டுப்படுத்த பாதுகாப்பு அதிகாரிகள் சற்று திணறித்தான் போனார்கள். காஷ்மீர் மக்கள் மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான Rahul Gandhi மீது எந்த அளவுக்கு அபிமானமாக உள்ளார்கள் என்பது அவர்கள் ராகுலை கண்டதும் உணர்ச்சி பெருக்குடன் ஆர்ப்பரித்து வரவேற்ற காட்சிகள் வெளிப்படுத்துகின்றன. ராகுலும் திரண்டிருந்த மக்களை உற்சாகப்படுத்தும் விதமாக அவர்களை நோக்கி கையசைத்தவாறே சென்றார். காஷ்மீர் மக்களிடம் ராகுலுக்கு கிடைத்திருக்கும் இத்தகைய அபரிமிதமான ஆதரவு வரவிருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் எதிரொலிக்கலாம் என பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சி கூட்டணியினர் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர்.